பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் ஃபேமிலிஸ் என்று உங்களை சந்தோஷமாக நான் அழைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், சரியா? அதே போல் ஃபேஸ்புக்கில் ஒரு பெரிய குடும்பங்கள் இருக்கிறது. உங்கள் எல்லாரையும் நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அனுதினமும் இந்த செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் பகிரணும் என்று நான் உங்களை அன்போடு கேட்குறேன். அதை பார்க்குறவங்க மற்றவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சரி, இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்துவார் இல்லையா? இன்னைக்கு உங்களை ஆவியானவர் எப்படி நடத்த விரும்புகிறார் என்பதை குறித்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தினுடைய பதினேழாம் வசனம். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். இதுல நிறைய காரியங்களை பேசலாம், நமக்கு டைம் கிடையாதுல்ல. ஒரு ஷார்ட் மெசேஜ் தானே இந்த நாளுக்குரிய ஒரு வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளே, அதுல நீங்க பார்த்தீங்கன்னா உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அதே நேரத்தில் வேதம் அழகாக சொல்லுகிறது, உங்கள் வாலிபர் தரிசனங்கள், மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். சொப்பனங்கள், தரிசனங்கள், சொப்பனங்கள், தரிசனங்கள், சரியா? Dreams and vision. கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசேப்பை பாருங்க. பதினேழு வயதா இருக்கும்போது சொப்பனம் காண்கிற கிருபையை கர்த்தர் கொடுத்தார், சரியா? ஆனால் அவனுடைய முப்பதாவது வயதில சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு டிவைன் விஸ்டம் அவனுக்குள்ளே வந்துடுச்சு. முப்பதாவது வயதுல பார்வோனுக்கு முன்பாக போய் தலை நிமிர்ந்து நிற்கிறான். பிரியமான காரணம் அவன் மேல் இருந்த தேவ ஆவி. அப்போ நீங்க பெற்ற அபிஷேகம் இருக்குல்ல, நீங்க உங்களை ரொம்ப தாழ்வா நினைக்காதீங்க. உங்களுடைய சம்பாத்தியம் குறைவா இருக்கலாம், உங்க வீடு ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஒரு ரெண்டட் ஹவுஸ் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பழைய மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கலாம், சரியா? அதெல்லாம் இப்போ உள்ள கதை. இனிமே பாருங்க, தேவ ஆவிக்குள்ளாக நிரம்ப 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 ஞான அறிவு கிருபை வரும். கிஃப்ட்ஸ் ஆஃப் the spirit உங்களுக்குள்ளது வேலை செய்யும். படிப்படியாக உங்க பொருளாதாரத்தின் தரத்தையும் கர்த்தர் உயர்த்துவார். விசுவாசிங்க. நான்லாம் ஒரு காலத்தில் ஒரு சைக்கிள் வாங்கக்கூட எனக்கு ஊழியத்தில் பணம் இல்லாமல் இருந்தது. சரியா? நம்பிக்கை, விசுவாசம், வார்த்தை, அபிஷேகம், கர்த்தர் கிருபையா நடத்துறாரு. ஏன் உங்களை நடத்த மாட்டாரு? அப்போ நீங்கள் ஆண்டவரே, நான் சும்மா அந்நிய பாஷை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன் தவிர எனக்கு ஆவியின் வரங்களில் விசேஷமாக என் லைஃப்பை குறித்த ஒரு விஷன் வேணும்ப்பா, என் லைஃப்பை குறித்த விஷன் வேணும். உதாரணம் பாருங்கள், இப்போ நம்ம இந்த நாட்களில் இருபதாம் தேதி ஆயிடுச்சு டிசம்பர், இன்னொரு பத்து நாள் தானே நியூ இயர்க்குள்ளே போனோம். அப்போ நம்ம கர்த்தருடைய தரிசனம் தேவையில்லை. நெக்ஸ்ட் இயரை குறித்த ஒரு விஷன் உங்களுக்கு இருக்கணும்ல. ஆவிக்குள்ளாக நிரம்பி நிரம்பி நீங்க ஜெபிக்க போறீங்க. உங்களுக்கு அந்த தரிசனத்தை கர்த்தர் தரப்போகிறார். ஆமேன். சொப்பனத்தின் மூலம் கர்த்தர் பேச போகிறார். பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உங்க மேல ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமேன் சொல்லிருங்க, ஜெபம் பண்ணிடுவோம். அந்த கிருபை உங்களுக்கு இன்றைக்கு பெருகணும். அதுதான் என்னுடைய பாரம், இன்றைக்கு பெருகணும். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து கையை உயர்த்தி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்கள் அடைவார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். சொப்பனங்கள், தரிசனங்கள் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாவதாக. அந்த தரிசனத்துக்கும் சொப்பனத்துக்கும் வியாக்கியானத்தை கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விளங்க பண்ணுவீராக. ஐயா, கடைசி காலத்துல வந்துட்டோம், வருஷத்தின் முடிவை நோக்கி நாங்க பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியானவரே, இன்றைக்கு ஒரு புதிய எண்ணெய் அபிஷேக தைலத்தால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பி தம்முடைய பரிசுத்த நாமத்தை மையப்படுத்துங்க. வீட்டுக்குள்ளே தேவ பிரசன்னம். ஆமென். எங்கு போனாலும் தேவ பிரசன்னத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமா பாருங்க, உங்க எதிர்காலம் இன்பமாகவும் ஆசீர்வாதமாகவும் அநேகருக்கு நீங்க புரோஜனமுள்ள பாத்திரமா இருக்க போறீங்க. ஓகே, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்களா? ஹிந்தி மொழியில கேட்டவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக செயல்படணும்னு உங்களை அன்போடு கூட கேட்குறேன். மீண்டும் சந்திப்போம். God bless you.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரீஸ் என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஆறு மற்றும் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஆறு மூன்று ஆறு மூன்று. Email G P S Robinson at hotmail dot com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.